அவர் பேச்சுல நான் கனெக்ட் ஆகல, நான் இடையில கட் ஆயிட்டேன். என்னை அடிச்சுட்டு எங்க அப்பா அழுதாரு. அவருடைய இயலாம, அவருடைய பலவீனம். நான் ஒரு தந்தையா நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு அவர் ஒரு 2-3 நிமிடம் அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு தன்னுடைய கண்டுபிடிப்பு குறித்து தன்னுடைய தந்தையை எந்த கோலத்துல பார்க்க கூடாதுன்னு நினைச்சாரோ அதுக்கான ஒரு தீர்வை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அந்த வாசகத்தை சொல்லும் போதுதான் நான் மீண்டும் அந்த இடத்துல அவருடைய உரையோட என்னால கனெக்ட் ஆக முடிஞ்சிச்சு. அவர் பின்னாடி சொன்ன செய்திகள் நிறைய ரொம்ப வலிமையான, ரொம்ப அற்புதமான விவரணைகளுக்கு அப்பாற்பட்டது. ஆனா தயவு செஞ்சு அவர் கேட்ட அந்த கேள்வியில இருக்கிற அந்த நியாயத்தை நான் பெத்தவங்களை நோக்கி கேட்கல, பேசல, படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களை நோக்கி கேட்கிறேன், என் தம்பி தங்கைகளை நோக்கி கேட்கிறேன், என் பிள்ளைங்களை நோக்கி கேட்கிறேன். அந்த நிலையில இங்க யாருமே இல்லை. நீங்க நான் அறிஞ்ச வரைக்கும் அந்த நிலையில யாரும் இல்லை. ஆனா இந்த சமுதாயம் ரொம்ப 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 அடிமட்டத்துல இருக்கு. தேவை நிறைய இருக்கு. எத்தனை பேர் புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரியல. அரை மணி நேரம் ஆவணப்படம் ஓட்டணும், என்ன ஓட்டணும்? நெசமா சொல்ல போனா கல்வி எழுச்சி மாநாட்டுக்கு ஓட்ட வேண்டிய செய்தி அல்ல, கல்வி தோல்வி மாநாட்டுக்கு ஓட்ட வேண்டிய செய்தி அது. அதுல எழுச்சியா பேசணும், நம்முடைய முன்னேற்றத்தையா பேசணும், நம்முடைய வெற்றிகளையா பேசணும், நம்முடைய தோல்விகளை, நம்முடைய இயலாமைகளை, நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய ஆற்றாமைகளை, நம் மீது செலுத்தப்படுகிற அடக்குமுறைகளை யார் மாத்துவா? எப்படி மாறும்? யாராவது தூதர்கள் எல்லாம் அனுப்புவானா? புரட்சியாளர்களுக்காக வேண்டி காத்திருக்கணுமா? குர்ஆன் சொல்கிற ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். அதை ஏந்திக்கிட்டு போங்க. கண்டிப்பா ஏந்தாம போயிடாதீங்க. நீங்க வந்து இங்க வந்துட்டு எதை எடுத்துட்டு போறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு செய்தியை எடுத்துட்டு போயிருங்க. கென்னி அன்பு வழியாக அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிற ஒரே ஒரு செய்தியை தயவு செஞ்சு ரொம்ப தாழ்மையோட ரொம்ப ரிக்வெஸ்டா நான் கேட்கிறேன். அந்த ஒரு செய்தியை நீங்க உங்களுடைய கையோட, உங்களுடைய மனதோட, உங்களுடைய உள்ளத்தோட நீங்க அதை எடுத்துட்டு போயிருங்க. இன்னல்லாஹ லா யுகையிரு மாபி கௌமின் ஹத்தா யுகையிரு மாபி அன்ஃபுசிஹிம்.
அல்லாஹ் எந்த சமுதாயத்தையும் மாற்ற மாட்டான். நம்ம எல்லாத்தையுமே அல்லாஹ் மேல நம்பிக்கையை போட்டு பேசுற பழக்கம் உள்ள ஒரு சமுதாயம். அல்லாஹ் செஞ்சுட்டான், அல்லாஹ் நாடிட்டான், அல்லாஹ் மாத்திருவான், அல்லாஹ் பாத்துக்குவான். ஆனா அந்த அல்லாஹ் சொல்றான், நான்லாம் ஒண்ணும் மாத்த மாட்டேன். லா யுகையிரு மா பி கௌமின், எந்த சமுதாயத்தை சமுதாயமாவே சொல்றான் அல்லாஹ். லா யுகையிரு மா பி கௌமின், எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் மாத்த மாட்டான். இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலை மாறணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் மாத்த மாட்டேங்கிறான். ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுசிஹிம், அவங்க தங்களை தாங்களே மாத்திக்கிடாத வர. நீ மாத்து, நீ மாறு, நீ முயற்சி எடு, நீ படி, நீ ஓடு, நீ சிந்தனை பண்ணு, என்னுடைய உதவியோடு உன்னை நான் மாத்துறேங்கிறான் அல்லாஹ். இந்த ஒரு செய்தி, அந்த ஒரு செய்தியை நீங்க உங்களுடைய மனதுல இங்கிருந்து எடுத்துக்கிட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் நாம் நடத்தக்கூடிய எழுச்சி மாநாடுங்கிறது நிஜமான கல்வி எழுச்சி மாநாடாக, இங்கே ஒரு கென்னித் அன்புராஜை வேறொரு சமூகத்திலிருந்து உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலங்களில் இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான கென்னித்துகளை இந்த அவையிலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். செய்வீங்களா?